இன்றைக்கு மிக கவனமாக நாம் பார்க்க வேண்டிய அல்லது பார்க்க தவறிய ஒரு விஷயங்கள் அரிசி அப்படிங்கிற விஷயம்தான். வெள்ளை வெளேர்னு அரிசி வேணும் அப்படின்னு, அந்த வெள்ளை வெளேருங்கிறதுல தான் எல்லா பிரச்சனையும். இப்போ இந்த அரிசிக்கு பேர் தூய மல்லி அப்படின்னு ஒரு பாரம்பரிய அரிசி வகை. இந்த அரிசி வெள்ளையாக இருக்காது, அதனுடைய நிறம் பழுப்பு நிறத்தில் தான் இருக்குது. ஏன்னா தீட்டப்படாத அரிசி. அதே மாதிரி ஆர்கானிக் முறையில் இயற்கை பூச்சிக்கொல்லி, இயற்கை உரம் போட்டு விளைவிச்சு எடுக்கிறது தான். இந்த வெள்ளை வெளேர் அப்படிங்கிறதுல தான் எல்லா பிரச்சனையுமே இருக்குங்கிறத என்னைக்கு மக்கள் உணர்றாங்களோ அன்னைக்கு தான் நிச்சயமாக அவங்களோட பாதிப்புலேருந்து வெளியே வர முடியும். இந்த தூயமல்லி அரிசியினுடைய மிகச்சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குறுநில மன்னர்கள் தங்களுடைய விவசாயிகள்கிட்ட இந்த தூயமல்லி அரிசியை விளைவிக்க சொல்லி அதை யார் சிறப்பாக சாகுபடி செஞ்சு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த அரிசியில் இருக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு தன்மை நோய் எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய சத்துக்கள் இந்த அரிசியில இருக்குது அப்படிங்கிறது தான் குறுநில மன்னர்கள் அவங்க இதை பயன்படுத்தி சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக. சிறப்பான அந்த அரிசி யார் தயாரிச்சு கொண்டு வந்து தர்றாங்களோ, விளைவிச்சு தர்றாங்களோ அந்த விவசாயிகளை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பரிசுகள் கொடுத்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அந்த தூயமல்லி அரிசியில தான், அதுவும் ஆர்கானிக் முறைப்படி கிடைச்ச அந்த தூயமல்லி அரிசியில தான் இன்றைக்கு நாம் உணவு சமைக்கிறோம். இந்த அரிசியை வந்து கிடைக்க பெற்றதில், இதை பற்றி அறிய பெற்றதில் இன்னைக்கு தான் எனக்கு இதை பற்றி தெரிஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ சந்தோஷம் இந்த அரிசியை சாப்பிட்றது. ஒரு வைத்தியர் சொன்னார், இதை போல பாரம்பரிய அரிசி வகைகள் கிடைக்க பெறுவதும் அது கைக்கு வர்றதும் அதை சமைச்சு சாப்பிட்றதும் அதை பற்றின சிறப்புகள் தெரிஞ்சுக்கிறதும் அப்படிங்கிறது இறைவன் நாடி பாக்கியத்தை தந்தா தான் அதெல்லாம் கைக்கே வரும். ஏன்னா எல்லாமே கலப்படமாயிருச்சு அப்படின்ற இதை இதை ஒரு பாக்கியமாக சொல்லுகிற போது நம்ம என்ன மாதிரி மோசமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் தோணுச்சு. அந்த அரிசியை நல்லா அழகா வடித்து எடுத்து நிறைந்த பாசத்தோடு நாம் இந்த உணவை பயன்படுத்துகிற போது உணவே மருந்தாகுது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு மெட்டபாலிசம் பூஸ்டர் அப்படின்னு இன்னைக்கு எதை எதையோ விற்கிறாங்க, எதை எதையோ என்னென்னமோ ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த தூயமல்லி அரிசி, இதே போல பாரம்பரிய அரிசிகளை, பெரிய வீடு தான், ஆனால் அடுப்பு எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதை வந்து கேரளாலேருந்து கொண்டு வந்து எத்தனையோ ஆயிரங்கள் செலவு பண்ணி இப்படி அடுப்பு விறகுக்காக இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஸ்மோக் அப்படின்னு எதேதோ சமைச்சு முடிச்சுட்டு ஒரு சாம்பிராணி கப்பை உள்ளே வச்சு, சாம்பிராணி கப் மாதிரி அந்த புகைக்கப்பு அதை உள்ளே வச்சு ஸ்மோக் தயாரிக்கிறாங்க. ஆனால் இந்த விறகடுப்புகளில் அந்த ஸ்மோக் தானாக அந்த வாசனை, அந்த விஷயங்கள், இது எல்லாத்துலேயும் அவ்வளோ மருத்துவத்தன்மைகள் இருக்குது. ஒரு உணவு விறகடுப்பில் வேகிறது வேற மாதிரி இருக்கு, கேஸ் அடுப்பில் வேகிறது வேற மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் கூட இன்றைக்கி நம்ம களத்தில் இருந்து சமைக்கும்போது பார்க்க முடியுது. இந்த கஞ்சியை வடித்து அந்த பாத்திரத்தை வந்து விழுகாமல் நிப்பாட்டுறதுங்கிறது எந்த இன்ஜினியருக்கும் இது வரைக்கும் தெரியாத டெக்னிக். அது எப்படித்தான் பெண்கள் நிப்பாட்டுவாங்களோ, அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நம்ம குடும்ப தலைவிகள் நிச்சயமாக ஹோம் மினிஸ்டர்ஸ் தான். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். கஞ்சியை வடித்து பிரித்து எடுத்து அந்த சாப்பாடை சாப்பிடும்போது இருக்கக்கூடிய ருசி.